மாணவர்களே, நாங்கள் முதல் பார்த்த காணொளியின் தொடர்ச்சி தான் இந்த காணொளி. இதை அவதானமாக கேளுங்கள். இதில் இலங்கைக்கு மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெறும் முறைகளில் முதலாவது மேற்காவுகை பார்த்தோம். இரண்டாவதாக பருவக்காற்று மழை. இந்த பருவக்காற்று மழை இரு வகையாக கிடைக்கின்றன. அதாவது அவை வீசுகின்ற திசையை அடிப்படையாக வைத்து ரெண்டு வகையாக பிரிக்கப்படுகின்றன. ஒன்று தென்மேல் பருவக்காற்று, மற்றது வடகிழ் பருவக்காற்று. இந்த தென்மேல் பருவக்காற்றானது மே தொடக்கம் செப்டம்பர் வரையான காலப்பகுதியில் கிடைக்கின்றன. கூட இலங்கைக்கு வடக்கே உள்ள இடையயன ஒருங்கல் வலயம் அமைய பெற்றிருப்பதால இந்த நாட்டுக்கு தென்மேல் பகுதியில கூடுதலாக இந்த காற்று வீசுகின்றது. இதனால் இலங்கை தென்மேல் பிரதேசங்களுக்கு இக் இக்காற்று மூலம் அதிகளவான மழை வீழ்ச்சி கிடைக்கின்றது. இதே நேரம் கிழக்கு பிரதேசங்களுக்கு குறைவான மழை வீழ்ச்சி கிடைக்கின்றது. தென்மேற்கு பகுதிக்கு அதிகளவான மழை வீழ்ச்சி கிடைக்கின்றது. அதே நேரம் அதிகளவு மழை வீழ்ச்சி கிடைப்பதனாலும் இங்கு இரு வகையான அனர்த்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அதாவது வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு போன்ற அனர்த்தங்களும் ஏற்படக்கூடியதாக உள்ளது. அடுத்தது பார்ப்போம் வடகிழ் பருவக்காற்று. இக்காற்று இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களுக்கு அதிகளவு மழை வீழ்ச்சியை கொடுக்கின்றது. டிசம்பர் முதல் பிப்ரவரி வரை இந்த காற்று வீசும். இது தென்னகல கோடுகளில் வந்து இடையயன ஒருங்கல் வலயம் இலங்கைக்கு தெற்கே அஞ்சு பாகை தொடக்கம் பத்து பாகை இடையிலானதில் அமைந்திருப்பதால இந்த காற்றினூடாக நாட்டுக்கு மழை வீழ்ச்சி கிடைக்கின்றது. இது வடகிழ் திசையினூடாக இந்த காற்று வீசுகின்றது. காற்று வீசுவதால பரந்த நிலப்பரப்பிலே இந்த காற்று வீசுவதால நீரா நீராவியாக மாறும் தன்மை குறைவாக கிடக்கிறது. ஆனால் இதனால மழை வீழ்ச்சி தென்மேல் பருவக்காற்று மழை வீழ்ச்சியோட ஒப்பிடும்போது குறைவாக காணப்படுகிறது. ஆனால் வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு இந்த மழை வீழ்ச்சியினூடாக அதிகளவான மழை வீழ்ச்சியை நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கு. அதே நேரம் மலை மலைநாட்டின் வடகிழக்கு சாய்வு பகுதியிலேயும் இந்த மழை காற்றினால வந்து மழை வீழ்ச்சி கிடைக்கின்றது. அதாவது நக்கிள்ஸ் மலைத்தொடர் பகுதியில வந்து இந்த வடகிழ் பருவக்காற்று மூலம் மழை வீழ்ச்சி கிடைக்கின்றது. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இதில் இந்த பகுதியில் வடகிழ் பருவக்காற்று மூலம் மழை வீழ்ச்சி கிடைக்குது. இந்த பகுதியில் தென்மேல் பருவக்காற்று மூலம் மழை வீழ்ச்சி கிடைக்கின்றது. இவ்வாறு இலங்கையின் மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெறும் வழிகளில் இந்த பருவக்காற்று மழை வீழ்ச்சி முக்கிய பங்கு வகிக்கின்றது. இலங்கை மொன்சூன் காலநிலையிலே அமைந்துள்ளது. அதனால் இத்த இப்பருவக்காற்று இந்த மழை வீழ்ச்சி இந்த தன்மையை தீர்மானிக்கிறதுல முக்கிய பங்கு வகிப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். இன்னொரு காணொளியில் சூறாவளி மழை பற்றி பார்ப்போம். நன்றி மாணவர்கள்.